ரொம்ப சுலபமான தக்காளி சாதம் ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு டிஃபனுக்கு கொடுத்து விடலாம், லஞ்ச் பாக்ஸுக்கு. ஸோ எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த தக்காளி சாதம் செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த எண்ணெய் வேணாலும் எடுத்துக்கலாம். அதோட வந்து கடுகுளுந்தம் பருப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் கடுகுளுந்தம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் வந்து சீரகம், அதோட கடலைப்பருப்பு வந்து 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பையும் சேர்த்தாச்சு. அதோட முந்திரி உங்களுக்கு அவங்கவுங்களுக்கு இஷ்டம், எவ்வளோ வேணாலும் முந்திரி போட்டுக்கலாம். ஒரு 8லேருந்து 10 முந்திரி பருப்பையும் போட்டு ஒரு 2 கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்தாச்சு. வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்தாச்சு அதையும். இப்போ இதெல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கிறலாம், வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும். குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸுக்கு லஞ்சுக்கு வந்து நம்ம எப்போவுமே கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக கொடுத்து விட்டால் தான் விரும்பி சாப்பிட்டு வராங்க இல்லையா? ஸோ இந்த மாதிரி மெத்தடில் ஒரு முறை தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள். நான் ஏற்கனவே வந்து ஒரு 200 கிராம் அரிசியை வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். cook பண்ணிவிட்டு பாஸ்மதி ரைஸ் தான். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் விழுதையும் சேர்த்தாச்சு. அதோட ஒரு 2 தக்காளி, மீடியம் சைஸான 2 தக்காளி, 2 பச்சை மிளகா இதுவும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி கொஞ்சம் நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க. அதோட இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஆஃப் டீஸ்பூன் சால்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஏற்கனவே வந்து ரைஸில் வந்து சால்ட் சேர்த்து தான் cook பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போது காரத்துக்கு வந்து சில்லி பவுடர், அது ஒரு 1.5 டீஸ்பூன் சில்லி பவுடர், மல்லிப்பொடி வந்து 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, அதோட மஞ்சப்பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் போதும். இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டலாம். அதோட ஒரு 1/4 டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா நல்லா cook ஆகணும் இல்லையா, அதனால். இப்போது நம்ம ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் சூப்பராக நல்லா cook ஆயிடுச்சு. இப்போ இந்த மசாலாலாம் ஸோ வெங்காயம், தக்காளி, நம்ம போட்ட மிளகா பொடி, மஞ்சள் பொடி, தனியா பொடி எல்லாம் சேர்த்து நல்லா சேர்ந்து cook ஆயிடுச்சு இல்லையா. ஸோ இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து என்ன செய்யலான்னா, நம்ம ஏற்கனவே சாதத்தை நான் வடித்து வச்சுருக்கேன். ஒரு 90% வடித்தா போதும். இது பாஸ்மதி ரைஸு 200 கிராம் அரிசியில் செஞ்சுருக்கிறேன். ஸோ நம்மளுக்கு வீட்டில் எப்போ ரெகுலராக சமைக்கிற சாதத்துலேயே செஞ்சு இது மிக்ஸ் பண்ணிக்கிறலாம்.
நான் ஏற்கனவே சாதத்தில் உப்பு போட்டேன். ஸோ பார்த்து உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளோட லஞ்ச் பாக்ஸ்க்கு ஆப்டான ரெசிபி அது தக்காளி சாதம் அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்டு பாருங்கள். ஒரு சாதம் கூட பருக்க கூட மிஞ்சாமல் வந்துடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். அதோட கொத்தமல்லி இலையை போட்டு நம்ம இறக்கிட்டா போதும். சுட சுட அப்படியே அட்டகாசமான டேஸ்ட்டில் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது தாராளமாக இந்த சாதம் ஒரு 3 பேர் நல்லா சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு தொட்டுக்க அப்பளம், இல்லாட்டிக்கு வடகம், இல்லாட்டிக்கு நம்ம வந்து தயிர் பச்சடி கூட வச்சு சாப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதோட நான் டிஃபன் பாக்ஸில் வச்சு குழந்தைக்கு கொடுத்து விட்டுட்டேன். நீங்களும் இதே ரெசிபியை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் and take care. Bye bye.